ஹலோ மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் மவ ரொம்ப நாளாக என்னைய எப்போ விளாடுவோம் விளாடுவோம்னு கூப்பிட்டுட்டே இருப்பாள். நான் டைமு கிடைக்க முடியாமல் விளாட முடியாமல் இருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ கூட கொஞ்சம் நேரம் டைம் கிடச்சி. அதனால் பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தீங்களா, சொப்பு ஜாமானை வச்சு சோறு வச்சுக்கு தர கேட்டா. அதனால் என்ன பார்த்தீங்களா, அவ்வளோ சொப்பு ஜாமான் தான். பார்த்தீங்களா பார்த்தீங்களா என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க, என்னெல்லாம் காட்டுனே தெரியல. இங்கே பாருங்க, ஒலமுடி, கப்பு கிப்பு, என்ன பாருங்க, சருவ பானை, சட்டுவோம் குட்டுவோம், மோர் கடையக்கூடியது இங்கே பாருங்க. அப்புறம் இங்கே பாருங்க, மற்ற மீன் இறக்கக்கூடியது, இட்லி குட்டுவோம், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. ஆனால் சோறு தான் வைக்க போகிறோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா சோத்து பானை என்ன பார்த்தீங்களா, மண் பானையில் தான் சோறு வைக்க போகிறோம். இதுதான் அடுப்பு, பார்த்துக்கிடுங்க மக்களே, அடுப்பு. அப்புறம் பார்த்துக்கிட்டு அரிசி நான் எடுத்து வச்சுருக்கேன்னா, அப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த சட்டியில் தான் குழம்பு வைக்க போகிறோம், மீன் குழம்பு. அப்புறம் இங்கே பாருங்க, மீன் குழம்பு, மீனுக்கு மீனெல்லாம் எடுத்து கழுவி வச்சுருக்கோம். ஓகேவா? என் மகளுக்கு இன்னைக்கு ஆசை, அதனால் சோப்பு ஜாமான் வச்சு அவட விளாட போகிறேன். சரியா? இனி அடுப்பில் சோறெல்லாம் பற்ற வச்சு காட்டி பாருங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால் சோறு வைக்க போகிறோம். அதுக்கு என்ன செய்ய போறோம்னா விரவு பார்த்தீங்களா, கொஞ்சம் விரவு எடுத்து அடுப்புக்குள்ளே வச்சுக்கிடுவோம். பார்த்தீங்களா, பட்ட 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 பட்டான்னுட்டு வச்சுக்கிடுவோம். வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், நம்ம டீசல் இருக்குது பார்த்தீங்களா, டீசல் வச்சுருக்கோம். அந்த டீசலை வச்சு டிச்சு கிடிச்சு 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 ரெண்டு மூணு அடி அடித்தோம். டீசல் வந்துட்டு அப்புறமா டக்குன்னு என்ன பண்ணிடுறோம், அப்படியே டக்குன்னு என்ன பண்ணுறோம், இங்கே பாருங்கள், டிச்சிக் தீயை கொளுத்தி போட்டோம்னா பத்தல, அப்போ ஒருக்கா கூட போடுறோம், அப்போ தான் பத்தும். காற்றடிக்க பார்த்தீங்களா மக்களே, அதனால தான் இதுவா இப்போ பத்திட்டே இருக்கு. அடுத்து கொஞ்சம் ரெடி ஆனோன்னு காட்டி தரேன்னா. பார்த்தீங்களா மக்களே, தீயை பற்ற வச்சாச்சு. அடுத்த ப்ராசஸ்ஸு அரிசி ரெடி பண்ணி கழுவி வச்சாச்சு. உள்ளே போடுமா, அரிசி உள்ளே போடு, தட்டு. ஒரு ஆப்பையை வச்சுக்க. நல்லா அப்படியே போட்டாச்சா மக்களே. ஆப்பை இருக்கட்டும்னா இனி என்னென்னா இது தீயை நல்லா போடணும். அது சோறு ரெடி ஆகணும். கிட்டத்தட்ட கொதிச்சு ரெடியாகி எல்லாம் சோறு வடிக்கக்கூடிய பருவம் வரும். ரொம்ப நேரம் எடுத்து காட்ட முடியாது பார்த்தீங்களா மக்களே. ஆனால் என்ன பண்ணுறோன்னா சோறு ரெடி ஆகட்டு, ரெடியாகி இதாகி வரும். நாங்கள் அது வரைக்கும் நல்லா தீ போடுறோம். தீ போட்டு கொதிக்க எப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா அது வரைக்கும் இனி மீனெல்லாம் ரெடி பண்ணி மசாலா எல்லாம் அரைச்சி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வருவோம். அதுக்குள்ளே இதை என் மாவ தீ போட்டுகிட்டே இருப்பாள். நான் மசாலா கிசாலா எல்லாம் அரைச்சி ரெடி பண்ணி கொண்டு வரேன். கொண்டு வந்து வச்ச பிறகு மீன் குழம்பும் அதையும் வச்சு இறக்கணும். ஓகே மக்களே, இது ரெடி ஆகிட்டு காட்டுறேன். என்ன தீயை போடுமா, தீயை போடு, தீயை போடு. அப்புறமா பார்த்தீங்கன்னா மக்களே, சாப்பாடு வந்து கிட்டத்தட்ட வெந்துட்டு பார்த்துக்கிடுங்க. வேகக்கூடிய பருவம் வந்துட்டு இனி நம்ம வடிக்கணும். பார்த்தீங்களா பார்த்தீங்களா மக்களே, வேகக்கூடிய பருவம் வந்துட்டு இனி வடிக்கிறேன்னா.
ஏமத்து. சரி மக்களே, சாப்பாடு ரெடி ஆயிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ரெடி பண்ணணும். ஓகேவா? அதை காட்டுறேன்னா, சோறு வடிச்சாச்சு, அதை காட்டுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களே, சாப்பாடு ரெடி ஆயிட்டு. இனி மீன் குழம்பு வைக்க போகிறோம் சட்டியில். சரியா மக்களே? மீன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா அரைப்பெல்லாம் அரைச்சி தக்காளி புளியெல்லாம் போட்டு கலக்கி வச்சாச்சு. இது எல்லாமே என் மோளுக்கு காட்டி கொடுக்க காட்டி இந்த விளாட்டு அவ படிக்கணும் பார்த்தீங்களா, அதுக்காக வேண்டியது எல்லாம் அவளுக்கு தெரியும், எல்லாம் காட்டி கொடுத்துட்டோம். மீன் குழம்பு தக்காளி கிக்காளி எல்லாம் அரைப்பெல்லாம் போட்டாச்சு பார்த்துருங்க. போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் பார்த்தீங்களா, மீன் நெத்தலி மீன், கூனி மீன், எல்லா மீனும் அழகாக மோதம் கழுவுனது. இது அவ்வளோ அழகாக கழுவி வச்சுருக்காங்க பார்த்துருங்க. பார்த்தீங்களா, எல்லாம் கழுவி ஜம்முன்னு கழுவி வச்சுருக்கோம். இனிமே என்ன செய்யணும்னா நாங்கள் தீ போடுவோம். இனி இதான் அப்படி தான் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும் தீ போடுறதுக்கும். போட்டுட்டு குழம்பெல்லாம் கொதிக்கட்டு. குழம்பு கொதிக்க நாங்கள் தீயை போடுவோம். சரியா மக்களை? போடு மக்களை, தீயை போடு, தீயை போடு, போடுவோம். நாங்கள் இப்போ தீயை நல்லா இப்போ பார்த்துருக்கா வெட்டி போடுவோம், பட பட படன்னு போடுவோம். இனி ஒரு நாள் என்ன பண்ணணும்னா சப்பாத்தி கட்டெல்லாம் வச்சுருக்கோம். வச்சு குடு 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 குடுன்னு சப்பாத்தியும் ஒரு நாள் போட்டு தருவோம். மக்களை காட்டி தருவேனா? படபடன்னு தீயை போடுமா? அப்போ தான் இந்த படபடன்னு கறி வேவா சாப்பிட நேரம் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா மக்களே, சாப்பாடு இங்கே பாருங்க, சாப்பாடு ரெடி ஆயிட்டு. ஒரு சருவத்தில் தட்டி வச்சிருவோமா? சருவப்பானை இல்லையே, காடு தண்ணி வடிச்சது என்ன இருக்குது, இதில் தட்டி வச்ச முடியாது, இதில் தட்டி வச்சிருவோமா? மக்களே, காடு தண்ணியை தூர ஊற்றிட்டு மாட்டுக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன், மாடு இல்லை. பார்த்தீங்களா, ஒன்றும் நினைக்காதுங்கண்ணா. அப்புறமா சாப்பாடு.
இந்தாங்க கரண்டி.
அது அந்த கரண்டி இல்லையம்மா. சரி இருக்கட்டும், இல்லை ஒன்று வீடு. சாப்பாடு ரெடி, சுட சுட சாதம் ரெடி. ஓகே மக்களே, இந்த வீடியோ இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்க்குறீங்களா? இவ்வளோவுமே நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்கால் மணி நேரம் ஆயிருக்கு இந்த குட்டி பானையில் சோறு போட்டு வேக வைக்கிறதுக்கு. சரிங்களா? பார்த்தீங்களா? ஓகே மக்களே, இனி சாப்பாடு அங்கே மூடி வச்சுருவோம். இனி அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குழம்பு ரெடி பண்ணணும். அதுவும் இதே போல் தான் தீயை போட்டு போட்டு குட்டி அடுப்பு பார்த்தீங்களா, நிறைய நேரம் ஆகும். தீயை வந்து அதுதான் டீசலை அடித்து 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 போட்டு பார்த்தீங்களா, டீசல் அடிச்சு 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 இப்படி தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா எங்களுக்கு? கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோக்காண்டி. பாவம் என் வீட்டுக்கார அம்மா தான் பாவம் இருந்து நான் வெயிலில் இருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்குது. வை மக்களே, தீயை வை, படபட. இது இனி மீன் கறி சீக்கிரம் ரெடி ஆயிரும். சோறுனா வேகத்துக்கு நிறைய நேரமா இது படபடன்னு இப்போ நாங்கள் என்ன பாருங்க, இப்போ டக்கு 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 டக்குன்னு ரெடி பண்ணிடுவோம்.
என்ன மக்களே, இப்போ ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுற மக்களே. என்ன, நான் தீயை போடுவோம், கொழுந்து விட்டு எரியட்டு. தீ ரெடி ஆன வரைக்கும் காட்டுறோம், சாப்பிட சும்மா எடுத்து காட்டுறோம் மக்களே. என்ன, நாங்கள் போட்டுட்டு காட்டுறோம். என்ன பார்த்தீங்கன்னா மக்களே, இது வந்து எனக்கு வந்து சாப்பாடு வீடியோ போடக்கூடிய நேரம் ஆகிட்டு, அதனால் குளிச்சுக்கிட்டு படபடன்னு சாப்பாடு வீடியோ போடணும் பார்த்தீங்களா. அதனால இனிமேல் என் மூவா கிளம்ப நேரம் தீயை போட சொன்னேன். அவள் இனி தீயை போட்டுட்டே இருப்பா. அதை எல்லாம் அவள்கிட்ட சொல்லி கொடுத்துட்டேன். விறவெல்லாம் முறிச்சு எடுத்து வச்சு ஊது மொளைன்னு நான் ஊதி கொடுத்துட்டு போகிறேன். அவள் இனி இருந்து தீயை போடுவா. எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணிக்கு மேலே ஆயிரும். அதனால அதுக்குள்ளே நான் வந்து சாப்பாடு வீடியோ எடுத்து போட்டு விட்டுறேன் மக்களே. சரியா? அப்புறமா காட்டுறேன்னா போடணுமா? நல்லா ஊதி ஊதி போடணும்.
ஓகே.
போட்டுனா வரேன். ஓகே. அப்புறமா பார்த்தீங்கன்னா மக்களே, என் மகா தீயெல்லாம் போட்டு முடிச்சிட்டா. ரொம்ப நேரமாக இருந்து ஊதி ஊதி கஷ்டப்பட்டு அவங்க அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டாச்சு. கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு ஏற்கனவே நாங்கள் போட்டிருக்கிறோம். இப்போ பின்ன கொஞ்சம் தேவையாக்கி நாங்கள் போடுறோம் மக்களே. சரியா? எல்லாம் போட்டு விட்டாச்சு. போட்டு ஒரு கிண்டு, அப்படி ஒரு கிண்டு, ஒரு தட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் மூடி எங்கம்மா?
மூடி என்ன இருக்குது?
மூடி அப்படியே மூடி வச்சிட்டோம்னா குழம்பு செம்ம மணமாக ஆயிட்டு. என் மகளுக்கு பயங்கர ஹாப்பி. ஃபுல்லாக அவ கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். காற்று பார்த்துருக்கு, பயங்கர காற்று. டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு இப்படிலாம் விளையாடி அவட்ட. அதனால அவளுக்கு பயங்கர ஹாப்பி. இன்னைக்கு எல்லாம் குழம்பு குழம்பு எல்லாம் ரெடி பண்ணிட்டோமா. அப்புறம் பார்த்துக்க மக்களே, நீங்களும் உங்கள் பிள்ளைகள் கூட டைம் கிடச்சுன்னா கொஞ்ச நேரமாவது ஒதுக்கி பிள்ளைங்க கூட எல்லாம் விளையாடுங்க. சரியா மக்களே? கேட்டால் அவங்களுக்கு சின்ன ஆசையை பூர்த்தி பண்ணுங்க. நாங்கள் இனிமேல் இப்போ இதை இறக்கிட்டு சாப்பிட போகிறோம், காட்டுறோம். ஓகே மக்களே? பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சு சாப்பிட போகிறோம். பாருங்கள் மக்களே, சாப்பாடு ரெடி. பார்த்தீங்களா? சோறு பார்த்தீங்களா? சோறு ரெடி. அடுத்து பார்த்தீங்கன்னா குழம்பு. என்ன மணமாக இருக்குன்னு நினைக்கிறியா? எப்படி? பிரகாஷ் கேட்பாரு, எனக்கும் வேணாம், எனக்கும் வேணாம்னு கேட்பாரு. பார்த்தீங்களா மக்களே, மீன் பார்த்தீங்களா? தக்காளி பள பள பளன்னு இருக்குது பார்த்தீங்களா? தக்காளி மீன் குழம்பு நல்லா மணமாக இருக்குது, செம்ம மணம். பார்த்தீங்களா மக்களே?
நெத்தலி மீன்லாம்.
நெத்தலி மீன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க மக்களே. சின்ன பிள்ளைங்க கூட எல்லாம் அப்பா எல்லாரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கிடைக்கிற டைமை கொஞ்சம் செலவு பண்ணுங்கள். கிராமப்புறங்களில் தான் இந்த மாதிரிலாம் பிள்ளைங்கள்ட்டலாம் அடிக்கடி விளையாடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சிட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்லை பிள்ளைங்களுக்கு ஒரு செல்லை கொடுத்து விட்டுட்டு அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இந்த மாதிரி டைம் கிடச்சுன்னா எல்லாரும் பிள்ளைங்க கூட சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க. அப்புறமா மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் சோறு மீன் குழம்பு. ஓகே மக்களே, பாய்.